கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
அதற்கு ஜாமக்காரன், விடியற்காலம் வருகிறது, இராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பிவந்து கேளுங்கள் என்று சொல்கிறான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஏசாயா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஜாமக்காரன் சொல்வதாக இங்கே எழுதப்பட்டிருக்கு. ஜாமக்காரன் என்ன தான் சொல்கிறாரு? விடிய காலம் வருகிறது, ராக்காலம் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள் என்று சொல்லி அந்த நாளில் இருந்து அந்த ஜனங்களுக்கு சொல்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அந்த ஜாமக்காரனை அந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது அந்த காலத்தில் அப்படியாக ஜாமக்காரன் சொல்லிட்டு கூப்பிட்டு சொல்ல சொல்லியிருக்காரு. அப்போ இந்த காலத்தில் கூட ஜாமக்காரர் யார்? நாம் தான். தேவனுடைய பிள்ளைகளும் தேவனுடைய ஊழியக்காரரும் தான். நாம் எப்படி காண ஜாமக்காரராக காணப்படுகிறோம். ஜாமக்காரர் என்று சொல்லும்போது ராக்காலங்கள் விழித்திருந்து தேவனை நோக்கி பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். நாம் தான் அந்த நாட்கள் என்ன பண்ணோம்? ஜனங்களுக்கு விடியற் காலம் வருகிறது என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துடைய வருகை குறித்து அறிவிக்கக்கூடியவங்களாக, ராக்காலம் என்று சொல்லும்போது அதற்கு பின்பாக வரக்கூடிய ஒரு உபத்திரவத்தை குறித்து நாம் அறிவிக்கக்கூடியவங்களாக, இயேசுவினுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவங்களாக, இயேசுவின் ரட்சிப்பை அநேகருக்கு சொல்லக்கூடியவங்களாக, அதற்காக ராக்காலங்கள் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடியவங்களாக காணப்பட வேண்டும். இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விலையேறிய சத்தியமாகவே இது இருக்கிறது. அப்போ நாம் கூட இன்னும் கூட அநேக இடங்கள் வாசிக்கிறோம் ஜாமக்கார ஜாம. அப்போ ஜாமக்கார என்று சொல்லும்போது ராக்காலங்கள் விழித்திருந்து தேவனை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அழிந்து போகிற ஜனங்களுக்காக, பாவத்தில் கட்டப்பட்ட ஜனங்களுக்காக, உலகத்தின் பின்னே போய் கொண்டிருக்க ஜனங்களுக்காக நாம் தேவனிடத்தில் பரிந்து பேசக்கூடியவங்களாக காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில் இருக்கும்போது ரா இரவெல்லாம் அவர் என்ன பண்ணார்? ஜெபித்து கொண்டே இருந்தார். ஒலிவு மலையில் போய் அவர் ஜெபித்து கொண்டே இருந்தார். நம்முடைய ஜீவியத்தில் கூட அப்படிப்பட்டதான ஒரு விருதான ஜெப ஜீவியம் காணப்பட வேண்டும். நாம் கூட அப்படியாக ஜெபித்து ஜெபித்து இயேசு கிறிஸ்து வருகையை அநேகருக்கு உணர்த்தி காண்பிக்கக்கூடியவங்களாக, அதற்கு பின்பாக அந்த உலகத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரிதான உபத்திரவத்தை, ராக்காலம், அதுதான் ராக்காலம், அதை காண்பித்து கொடுக்கக்கூடியவங்களாக, அநேகருக்கு சத்தியத்தை சொல்லக்கூடியவங்களாக, அநேகருக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தி அந்த சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக நாம் கூட அந்த நாளில் கூட ஆண்டவர் கரத்தில் மறைந்திருந்து ஆண்டவருடைய ஒரு வெளிச்சமாக ஒளி வீச வேண்டும் என்று சொல்லி இந்த கடைசி நாட்கள் வாழ்கிற நாம் ஒவ்வொருவரிடத்திலும் ஆண்டவர் அதிக அதிகமாக எதிர்பார்க்கிறார். ஆனாலும் நம்மால் நாட்கள் கூட அப்படியாக நாம் விழித்திருந்து, நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து ஜாக்கிரதையோடு நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சித்தம் நிறைவேற, தேவனுடைய திட்டம் நிறைவேற, தேவன் நம்மை கொண்டு செய்வதை செய்யத்தக்கதாக நாம் கூட அந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, செயல்பட்டு கொண்டிருக்கிறோமோ, ஓடிக்கொண்டிருக்கிறோமோ, அவருக்கு பின்னே காணப்படுகிறோமோ என்பதை நாம் இந்த நாளில் நன்றாக சிந்தித்து ஆராய்ந்து உணர்ந்து ஜாமக்காரராக நாம் கூட காணப்பட வேண்டும். அப்படியாக காணப்படும் போது நிச்சயமாகவே தேவன் நம்மோடு கூடந்து நம்மை குறித்து எதை செய்ய விரும்புகிறாரோ அதை நிச்சயமாகவே செய்து அவர் தம்முடைய நாமத்தை மையப்படுத்துவார். அநேக சூழ்நிலையில் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டியது செய்ய முடியாத வண்ணம் நம்முடைய ஜீவிதத்தில் கூட பலவிதமான தடைகள் காணப்படலாம். அந்த சூழ்நிலையில் நாம் அவரையே நோக்கி பார்க்க வேண்டும். பரலோகத்தில் வாசமாக இருக்கிற அவரையே நோக்கி நாம் கண்களை ஏறெடுக்க வேண்டும். அப்படியாக நாம் ஏறெடுக்கும்போது நிச்சயமாகவே அந்த வேலைக்காரருடைய கண்கள் எஜமானுடைய கைகளை நோக்கி இருப்பது போல, வேலைக்காரின் கண்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருப்பது போல் நாம் அவரையே நோக்கி பார்க்கும்போது அவரிடத்திலே நம்மை தாழ்த்தி நாம் சாமக்காரராக விழித்திருக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மை கொண்டு எதை செய்ய விரும்புகிறாரோ அதை நிச்சயமாக செய்வார், நம்மை பலப்படுத்துவார். கர்த்தருடைய வருகையை நாம் சொல்லத்தக்கதாக நமக்கு தேவையான வார்த்தைகளை, மன்னாவை அவர் தந்து நம்மை பலப்படுத்துவார், பெரிய காரியங்களை செய்வார். அந்த நாட்கள் கூட நாம் கூட ஜாமக்காரராக காணப்பட நம்மை தாழ்த்தி அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாம் இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கூட ஜாமக்காரராக ஆண்டவரே விடியற் காலத்து உம்முடைய வருகை குறித்தும், காலத்தை குறித்து ஆண்டவரே சோதனை நிறைந்த காலத்தை குறித்தும் அறிந்தவர்களாக நாங்கள் இருந்தால் மாத்திரம் போதாது ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய வருகை அநேகருக்கு சொல்லி, அதற்கு பின்பு வரக்கூடிய ராக்காலத்தை அநேகருக்கு சொல்லி, அழிந்து போகிற ஜனங்களை, நஷ்டப்பட்டு போகிற ஆத்துமாக்களை விடுவிக்கக்கூடியவங்களாக எங்களை மாற்றுங்க. அதுக்கு தேவையான கிருபை பலத்தை தாங்க. ராக்காலங்கள் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஜெபர்களாக மாற்றுங்க. தாழ்த்துகிறோம், கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.